செல்லக்குட்டீஸ், ஐயோ இப்போ தான் வீடியோ பண்ணி முடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா பளிச்சு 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 பளிச்சுன்னு இருக்கானுங்க. அப்படியே வாசம் வேறு லெவல் நம்ம தங்கங்களுக்கு. இது வந்து சூப்பரான இந்த நம்மளோட என்ன சொல்கிறது, இது நம்மளோட சான் கார்லஸ் night bloomer மல்லிகைப்பூ வாசம். உண்மையிலே இவன் வாசத்தில் தாங்க நான் அந்த பக்கம் வந்தேன். எல்லாம் மழை பெஞ்சிருக்கிறதுனால பொட்டு பொட்டு பொட்டுன்னு வரானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருங்க வர, நான் அப்லோட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா என்னத்தை எடுத்தோம், தொட்டியோடு தூக்குவோம் வாங்க.
வேறு.
இது ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சீன் நடந்துச்சுங்க தமிழச்சி கடலில், நான் எடுத்து போட்டேங்க.
ஆமா,
ஆ லெமனும் எடுத்தோண்டா. இதுவும் என் பொண்ணு பாருங்க எவ்வளோ கூராக இருக்கான்னு. அம்மா அது லெமன்மா அப்படிங்கிறா.
ஷார்ப்பா அந்த தொட்டி, அந்த பிரமிட் கிட்ட இருக்க தொட்டி.
ஷார்ப்பாக கூர்ப்பா அங்கே பாருங்க. ஆ லுக் சாம்குட்டி நீ ஒழுங்கா அது காமிடி செல்லம்மா. அங்கே பாருங்க, சொல்லுவேன்ல சான்கர்லஸ் ஒரு ஃபாஸ்ட் மல்டிப்ளேயருங்க, நல்ல மதர் பல்பாக தான் நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வேறு லெவல் போங்க. இங்கே பாருங்க, நிறைய பேருக்கு நான் மதர் பல்ப் மதர் பல்ப்னு சொல்லி இப்போ அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் உங்ககிட்ட தவிர எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை சிஸ்டர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சில வெரைட்டிஸ் நம்ம கேட்கும்போது இல்லைங்கிறோமா, அதுதான். இருங்கப்பா வாரேன், நான் இதை திரும்ப இது பண்ணிக்கிறேன். அப்பா எனக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என் தங்கங்களுக்கு நல்ல குண்டு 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 பல்ப்ஸ். ஏன்னா ஒருத்தவங்களும் 5 10ன்னு புக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சும் போச்சு இந்த இதை வந்து பார்த்தோன்னே. மல்லிகைப்பூ வேறு வாசமா சாயந்தரத்தில். அம்மா இங்கே பாருங்கள் சான் கர்லஸ் இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால், ஏய் சுற்றி போடுறா, சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு. சாமக்குட்டிக்கு ஒன்றுமே தெரியாது, என்னம்மா பண்ணுறீங்க அப்படிம்பா. நானும் சின்ன பிள்ளையில அப்படி தான் இருந்திருக்கேன். எங்கள் அம்மாக்கெல்லாம் அந்த பழக்கம் இருந்ததே இல்லை. பட் இடி வருதா தண்டரா?
அம்மா இடி, தண்டர் தண்டர் தண்டர்
வரட்டும் வரட்டும், தண்டர் வந்தால் லில்லியும் சூப்பராக இது பண்ணும். இங்கே பாருங்கள், நான் கூட ஸ்டாப் பண்ணிடலாமான்னு பார்த்தேன். வேண்டாம் இதை வந்து நம்ம சேல் ஸ்டாப் பண்ணலான்னு பார்த்தேன். அந்த சான்கரில் சேல் போட்டிருந்தேன் சாயந்தரம்.
தண்டர்.
அப்புறம் அப்லோட் பண்ணி பார்த்தா தான் தெரியுது எல்லாம் வேறு லெவலில் இருக்கானுங்க பல்ப்ஸு. அதனால் ஓகே கொடுத்துடலாம். சில பேர் 5 புக் பண்ணப்போ கூட நான் சொன்னேன், எதுக்குப்பா 5 புக் பண்ணுறீங்க, வேணாப்பா நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு. பாவம் அந்த தங்கங்கள்லாம் அவங்களுக்குலாம் கொடுத்துடலாங்க. பாருங்கள் வேறு லெவலில் இருக்குதே, வேறு லெவலில். கடவுள் எப்படி ப்ளஸ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசு பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஐயோ வேறு level, ultimate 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 ultimate. சின்னதாக இருக்கிறதெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டேன் பாருங்கள், சின்னதாக இருக்கிறதெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டேன். இதெல்லாம் பெருசு தான், இதெல்லாமே தனியாக ஒதுக்கிட்டேன் நான். சான் கர்லஸுக்கு வந்த வாழ்வை பாரு. எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப நாளாக இருக்கும். சரி பூக்கும்போது பூவோட இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் சான் கர்லஸில் எத்தனை தாண்டி பல்பு பாருங்களேன். சாம் நல்லா ஒழுங்கா காமிப்பா, இங்கே காமிப்பா லைட்டை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
பரவாயில்ல, என் தங்கங்கள் வீட்லேயும் போய் நல்லா பூக்கட்டும். இங்கே பாருங்கள், சூப்பர். லீஃபை வச்சு தாங்க இதை இது பண்ண முடியும். நல்லா சூப்பரான இது. சான் கார்லஸ்க்காக ஒரு தனி வீடியோவா அப்படின்னு கேட்டால் ஆமாம், தனி வீடியோ தான். இருங்க, இதையுமே எடுத்துடலாம் நம்ம. இதில் ஒரே ஒரு லில்லி மட்டும் வேறு ஒரு வெரைட்டி வந்து வந்திருக்குது பார்த்தீங்கன்னா. அங்கே பாருங்க, அது வந்து லீஃபை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அம்மா. ஸோ இங்கே பாருங்கள் சான் கார்லஸை. எனக்கு அவ்வளோ ஹாப்பி. என்னோடய ஹிஸ்ட்ரியில் சான் கார்லஸை நம்ம இந்த மாதிரி எடுத்து இது பண்ணிட்டோம்டா அப்படின்ட்டுங்க பாருங்கள். ஆக்சுவலி எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் இது தொட்டி ஃபுல்லாக இருக்கணும்னு வச்சேன். பட் எங்கே இருங்க வரேன். தெரியுதா? புல்லு மாதிரி இருக்கும். நான் வேறு ஒரு கலர் சொன்னேன்ல, அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள். இதெல்லாம் என்னென்னா போன தடவை ரீபாட் பண்ணப்போ நல்லா பெருசு பெருசாக தங்கங்களுக்கு கொடுத்துட்டு சின்னது ஒண்டி வச்சு தான் இருக்கும். இந்த தடவை இப்படி பெருசாகிடுச்சு. பா ஏடே என்னடா பல்பெல்லாம் இப்படி இருக்குது? சான் கார்லஸோட பல்பு வேறு லெவல் தம்பி. அழகாக இருக்குடா. அம்மாவுக்கு ஸோ ஹாப்பிடா, அம்மாவுக்கு ஸோ ஹாப்பிடா. என்னடா பேச்சு இது. இங்கே பாருங்க. உங்களுக்கு இல்லையா? ஏன்டா? என் பையன் சொல்கிறான் எனக்கு இல்லையேடா. ஏன்டா அம்மா லைட் பிடிக்க விட்டு என்னடா வருடா, வெயிட் பண்ணுறா. இங்கே பாருங்கள், மொட்டை பாருங்கள், பல்ப் சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே பூத்திருக்க பல்பு தான்ப்பா கொடுப்பேன். கேமரா எங்கிட்டு போகுதுன்னே தெரில, நான் படுக்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கற்று மேலே கற்று கீழே கற்று சைடில் அந்த பாட்டை போட்டு வச்சு செய்கிறானுங்க. ஒரு பொண்ணு வந்து வெள்ளைக்கார பொண்ணு வருது, இந்த பாட்டை போட்டுட்ருக்காங்க, அங்கே நடந்து வருது. கேட்ட உடனே என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த இது அந்த பாடிக்கிட்டு இருக்கும்ல ரெக்கார்டு, அது அதை தூக்கி போட்டு உடச்சிருச்சுங்க. என்னடா எங்கே பார்த்தாலும் இந்த பாட்டே போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. நான் கூட அந்த பாட்டை வச்சு 2-3 ரீல்ஸ் கூட போட்டேன். அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ என்னடா அது இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெண்டிங்னா அப்படி தாங்க இருக்கும். என்ன வண்டெல்லாம் வாயில போகுடி, அப்படிதான் நினைக்கிறேன். பாருங்க தங்கங்களா, வரிசையாக அடிக்காச்சு. பூத்திருந்த அவ்வளோத்தையும் எடுத்து செமையாக அடிக்காச்சு. சூப்பராக வச்சாச்சு, செம்மையாக வச்சாச்சு பாருங்கள். என் தங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு இது சோல்ட் அவுட்டும் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் எப்போ தான் சிஸ்டர் வாங்குறது யூடியூப் பார்க்குறவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தயவுசெய்து 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு அது யூஸ்வல் சொல்கிறத பேர் ஊர் சொல்லிவிட்டு சேவ் ஆகிக்கோங்க. ஓகேவா? வேறு லெவல் பியூட்டிப்பா. அப்படி காமி சாம் குட்டி பாருங்களேன். இதில் பெருசாக இருக்கிறதுல பூ பூத்து இருக்கிறது வேறு. குட்டியாக இருக்கும்போதே நீங்கள் நினைக்கலாம் சான் கர்லஸில் இது எவ்வளோ பெரிய பல்பு தெரியுமா? இங்கே பாருங்கள், இந்த சைஸ் பல்பும் சான் கர்லஸ் பல்பு தான். ஆனால் இங்கே பாரு, அப்பா அடுக்காமல் விட்டுட்ட பாப்பா அதை. இந்த சைஸ் பல்பும் சான் கர்லஸ், இதையும் சான் கர்லஸ்ன்னு சொல்லி சேல் போடலாம், இதையும் சான் கர்லஸ்ன்னு சொல்லி சேல் போடலாம். ஆனால் தமிழச்சி GARDEN என்ன பல்பு சைஸோ அதை காமிச்சு தான் உங்களுக்கு நம்ம சேல் கொடுப்போம். அங்கே பாருங்கள், இதில் கூட பூ வந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது. எல்லாமே பூத்த பூ தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம் உள்ளது தான். இதில் பூக்காமல் இருக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மொட்டு வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இங்கே வந்து மொட்டு வந்திருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய சைஸ் பல்பாக வந்து எடுத்திருப்போம் நம்ம. இந்த பூத்திருக்க சைஸை விட பூக்காமல் இருக்கிறதோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. ஏன்னா இதெல்லாம் போன வாரம் அந்த மாதிரி பூத்ததாக இருக்கும். அதுதான் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்து இது பேர் என்ன, கோல்டன் காம்பஸ். ஃபயர்ஃப்ளை பல்பெல்லாம் உண்மையிலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பெருசு பெருசு பெருசாக தான் இருக்கும் ஃபயர்ஃப்ளைலாம். ரெட் டியூலிப் இன்றைக்கி வீடியோவில் காமிக்காமல் விட்டுட்டேன் தாங்கங்களா. இது வந்து சீசா வாட்டு. இருங்க ரெட் டியூலிப் காமிக்கிறேன். என்னோடய ஃபேவரட் இது. ரெட் டியூலிப்பும் அவைலபிள் பண்ணீங்க வேணுன்றவங்க. ரெட் டியூலிப் ரெட் கலரில் அப்படியே அழகாக இருக்கும் இந்த ரெட் டியூலிப்பு. நீங்கள் வாங்கிக்கலாம். இது வேணுன்றவங்க நீங்கள் ரெட் டியூலிப் வாங்கிக்கலாம். 150 இதோட ப்ரைஸ், 150 இதோட ப்ரைஸ். இதுவுமே எல்லாமே மதர் பல்பு தான்ப்பா. எப்படி இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குதுல்ல. ஸ்வீட் ஃப்ளமிங்கோ கேட்டுட்டு இருந்தீங்க, நான் கொடுத்துட்டேன். இதில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து செம்ம நம்மளோட அது பேர் என்ன, ஜான்சி. ஜான்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்வீட் ஜெல்லி வந்து கேட்குறீங்க. ஆக்சுவலி ஸ்வீட் ஜெல்லி என்கிட்ட பாக்கெட்டில் இருக்கிறதே கம்மியாக தான்ப்பா இருக்குது. இது கொஞ்சம் நிறைய வரட்டும், அதுக்கப்புறம் நான் தரேன். அப்புறம் ரெட்டு மட்டும் கொடுங்க சிஸ்டர், எல்லோ மட்டும் கொடுங்க சிஸ்டர் கேட்குறாங்க. ரெட்டுனா சிக்னேச்சர் இருக்குது, ஸ்கார்லட் ஹரா இருக்குது, ரெட் லாம்டான் இருக்குது, பிஓஎஸ் இருக்குது. ரெட்டுலே அத்தனை வெரைட்டி, ரெட் கியூபிடு, அதுக்கப்புறம் ரெட் அயோத்தா, ரெட்டு என்னது ரெட் பர்ஸ்ட்டு, ரெட்டு மேண்ட்ரின், வேறு என்னெல்லாம் ரெட்டை பற்றி தெரியுமோ கொஞ்சம் எழுதுங்க தங்கங்களா, யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. ரெட் டியூலிப் இருக்குது, ரெட் கார்டு இருக்குது, இந்த மாதிரி ரெட்டு ரெட்டுன்னு அவ்வளோ இருக்குதுப்பா. ஸோ ரெட்டு மெயினாக நம்மளோட யங்லவ் இருக்குது, யங்லவ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துட்டு அதில் என்ன சொல்கிறன்றதை கேட்டுட்டு வாங்க. அதான் பிஓஎஸ் சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட இது. ஸோ இந்த மாதிரி அப்ரூட் பண்ணி தான் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்ருப்போம். வாக்யூ வந்து இப்போ சேல் போட்டிருந்தோம் பாருங்கள். வாக்யூ பல்பெல்லாம் வேறு லெவலு, கல்லூருண்ட கணக்காக அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாக்யூ பூ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சிண்ட்ரலா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. அநேகமாக சிண்ட்ரலா வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன், தெரில. சிண்ட்ரலா வெரைட்டி நிறைய பேர்கிட்ட இல்லைன்னு வந்து எனக்கு அவங்க கேட்கும்போது தான் தெரியுது, ஓ இல்லையா அப்படின்ற மாதிரி. ஸோ சிண்ட்ரலா ரீபாட் பண்ணி கொடுத்துடலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா 8973385884 நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஒரு பின்கோட் சொல்லிட்டு வாங்க தங்குங்களா. இது ப்ரொசீஜர் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், நீங்கள் கண்டினியூஸாக சேல் என்ன போடுறோங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, சேல் போட்டுட்டு ஒருவேளை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டே இருக்கவங்க கூட சார் ஸ்டேட்டஸ் தெரில, என்ன சேல் போட்டிங்க, எப்போ போட்டிங்கன்னே தெரியல சார், சோல்ட் அவுட் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா சோல்ட் அவுட் ஆன உடனே நான் அது எதுக்கு ஸ்டேட்டஸில் வச்சு உங்களை டெம்ப்ட் பண்ணணும், அதனால டிலீட் பண்ணிவிடுவேன். அதனால் ஸ்டேட்டஸே போடாத மாதிரி உங்களுக்கு தெரியும். Okay, happy gardening.